இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் கிருபையை புகழ்ந்து துதிப்போம். எஸ்றா 3ஆம் அதிகாரம் 11வது வசனம். கர்த்தர் நல்லவர், இஸ்ரவேலின் மேல் அவருடைய கிருபை என்றும் உள்ளதென்று அவரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடினார்கள். சிறையிருப்பிலிருந்து திரும்பி வந்த இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கென்று ஒரு பலிபீடத்தை உண்டு பண்ணி தேவாலயத்தை கட்ட வேண்டுமென்ற எண்ணம் அவர்கள் எல்லாருக்கும் இருந்தது. ஒருமனப்பட்டு அந்த காரியத்தை துவங்கினார்கள். தேவனுடைய ஆலயத்திற்கு அஸ்திபாரம் போடும்போது எல்லாருக்குள்ளும் பெரும் மகிழ்ச்சி உண்டானது. அப்பொழுது கர்த்தரை புகழ்ந்து துதிக்கையில் மாறி மாறி பாடி அவருடைய கிருபையை புகழ்ந்தார்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று துதித்தார்கள். இன்று நாமும் அவருடைய அளவற்ற கிருபையை பெற்றிருக்கிறோம். அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு வந்த கர்த்தருக்கு பலிபீடத்தை உண்டாக்குவோம். அவர் நமக்கு செய்த நன்மைகளை தனி நபராகவோ அல்லது குடும்பமாக, ஊழியக்காரர்களாக, சபையாக சேர்ந்து அவரை சொல்லி அவருக்கென்று துதி பலிகளை மாறி மாறி சொல்லி சொல்லி துதிக்கும் போது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை மாற்றப்படும். அவர் தங்கும் தூய ஆலயமாக நம்முடைய சரீரம் மாற்றப்படும். பரிசுத்தமுடையவர்களாக, நீதி செய்கிறவர்களாக வாழும்படி அர்ப்பணிப்போம். அவர் நல்லவர் என்று ஒவ்வொரு நாளும் அவருடைய பராக்கிரமங்களை சொல்லி துதிப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நித்தமும் உம்முடைய கிருபையை புகழ்ந்து துதித்து நன்றி செலுத்துவோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.